நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சூப்பரான ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். நம்ம TET நலச்சங்கத்தோட சார்பில் அவங்களோட வீடியோ அது. TET நலச்சங்கத்தை சேர்ந்தவங்க திமுகவுக்கு ஆதரவாக ஒரு ராப் பாடல் அப்படின்னு போட்டு அதை பகிர்ந்துருந்தாங்க. அதை வந்து நம்ம சேனல்லையும் நம்ம பேஜில் நானும் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். டெட்டு பாஸ் பண்ண எல்லோரும், பாதிக்கப்பட்ட எல்லோரும், பாஸ் பண்ணி வச்சு காத்துக்கிட்டு இருக்கிற எல்லாரும் திமுகவுக்கு ஆதரவாக வாக்கு அளிக்க போகிறாங்க. நீங்களும் அப்படியே செய்யுங்க. ஏன்னா ஒரு ஆசிரியர் கூட கடந்த ஆண்டில் கடந்த ஆண்டுகளில் ஆண்டுன்னு இல்லை கடந்த ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக ஒரு இடைநிலை ஆசிரியர், ஒரு பட்டதாரி ஆசிரியர் கூட நிரப்பலைன்னா ஆசிரியர்கள் மீதான எவ்வளோ ஒரு வெறுப்புணர்வு இருந்திருந்தால் அவங்க அந்த மாதிரி நிரப்பாமல் இருந்திருப்பாங்க. மலைவாழ் பள்ளிகள்லாம் என்ன நிலையில் இருக்குன்றது யாருக்கும் தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக அடுத்த ஆட்சியில் திமுக ஆட்சி வந்த பிறகு கண்டிப்பாக ஆசிரியர்கள் நியமனம் அதிகளவு இருக்கும், மாணவர்கள் சேர்க்கையும் அதிகளவு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னொன்று, போட்டியும் இனி வரும் காலங்களில் குறைவாக இருக்கும். ஏன்னா புதிதாக கல்லூரியில் சேர்றவங்களுக்கு, யூஜி படிக்கிறவங்களுக்கு புதிய கல்விக் கொள்கை அடிப்படையில் எக்ஸாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து அது அப்படி இருக்கும். மாணவர்களோட எண்ணிக்கை வந்து தமிழ் மீடியம் படித்தவங்களுக்கு முன்னுரிமை. இதனால் வந்து மாணவர்களோட புத்திசாலிங்க அரசாங்க வேலையில் இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் மேம்பட்டு இருந்தாலும் சரி, தெளிவாக இருக்கிறவங்க யாருமே வந்து பொருளாதார வலிமை அதிகமாக இருந்தாலும் அவங்க அரசு பள்ளியில் தான் புத்திசாலிங்க சேர்ப்பாங்க இனி வரும் காலங்களில் கூட. நீங்களும் வேலைக்கு அரசு ஆசிரியர்களானாலும் வேலை கிடைச்சாலும் அரசு பள்ளியில் சேர்க்கறதுக்கான, குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்க்கறதுக்கான முயற்சியில் ஈடுபடுங்க. நான் எதுக்காக இந்த வீடியோ போட்டேன் அப்படின்னு சொன்னால், அந்த பாடல் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. நீங்கள் அதை பாருங்கள். நம்ம TET நலச்சங்கத்தை சேர்ந்தவங்க வெல்க தமிழ் அமீர் அப்படின்னு யூடியூப் சேனல், அதில் போட்டிருந்த வீடியோவை நானும் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பாருங்கள், நல்லாயிருக்கு. அவங்களுக்கு நன்றியை சொல்லிக்கலாம். கடுமையாக உழைக்கிறாங்க, திமுகவுக்கு அங்கங்கே ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. நீங்களும் தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துருக்குறாங்க, நிறைவேற்றுவாங்க கண்டிப்பாக. நீங்களும் அவங்களுக்கே வாக்களிங்க. சரிங்களா? எது எப்படி இருந்தாலும் அடுத்தது லேப் அசிஸ்டண்ட்டு இப்படி நிறைய கால்ஃபர் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் படிக்க படிக்காமல் விட்டுறாதீங்க. பொருளாதார சூழல் ஒரு பக்கம் இருந்தாலும், குடும்ப சூழல் ஒரு பக்கம் இருந்தாலும், அப்பப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நினைவில் பாடங்களை அப்பப்போ லைட்டாக ஒரு அரை மணி நேரமாவது டச் விடாமல் பார்த்துக்கிட்டு வாங்க. சரிங்களா?
இதான் நண்பர்களே செய்தி. நன்றி.